பாக்குறேன் நான். அவன்கிட்ட நல்ல மனசு ஒருத்தருக்கும் புரியல. அவன் மீன் ஐடியாருன்னு அவனுக்கு ஒண்ணும் விளங்காது. அவன் நான் நினைக்கிறேன் ஒரு 60 62 வயது வேற, அவன் எப்படியும் செத்துருவான், ஹார்ட் அட்டாக்ல செத்துருவான் நாளைக்கு. ஆனா இந்த அவன் சொல்றான் என்னடா, இந்த முகத்தை காட்டி வந்து வீடியோ எடுக்க கூடாது. ஆனா முகத்தை காட்டாம வீடியோ எடுத்தாலும் பிறகு சொல்லுவாங்க முகத்தை காட்டாம காசு வாங்குறாங்க. பிறகு சொல்லுவாங்க முகத்தை காட்டி வீடியோ எடுத்தவன சொல்றான் முகத்தை காட்டி மக்கள்கிட்ட காசு வாங்குறாங்க. அப்ப என்னத்தை தான் அண்ணா செய்யறது? நான் சொல்றேன் என்ன சொன்ன அந்த மீன் ஐடிக்கு இந்த காசு வந்து கொள்ளை அடிக்கிறாராம். இப்ப வந்து கொள்ளை அடிக்கிறார் கொள்ளை அடிக்கிறார் நீ போடுறீங்களே, ஏதோ உங்களோட காசு கொள்ளை அடிச்சா அதுக்கான அந்த ஆதாரத்தை நீ ப்ரூவ் பண்ணணுமே. அந்த உண்மையான குரலை கூட கதைக்காம ஒவ்வொரு ஒவ்வொரு பொடியனோட எல்லாரையும் எடுத்து போடுற சரியோ, அது பிரச்சனை இல்லை, அது சிக்கல் இல்லை. ஆனா இது உனக்கு ஆபத்துல முடியும். ஆனா நீ கிட்டடியில 70 வயதுல நீ செய்யற பாவத்துக்கு 70 வயதுல நீ கட்டாயம் ஹார்ட் அட்டாக்ல செத்து போவ. ஆனா இப்படியான ஒரு நல்ல மனுஷரை நீ போடுறதுனால உண்ட குடும்பத்துக்கு அழிவு, உனக்கு உண்ட வேற சங்கதிகளுக்கு அழிவு. நீ வந்து செத்தாலும் உண்ட குணத்தை தூக்க ஆக்கள் இருக்கவே மாட்டாங்க.
அன்னைக்கு அஜ்வேலி ஐயா அந்த கையில காசு இருந்ததானே, அதால நீ இண்டே பொக்கெட்டுக்கு வச்சுட்டேன் நான் தந்த காசு.
இல்ல 10 ரூபா காசு இல்ல, சரியா? அதே மாதிரி பார்த்து மீனாடியார்கள் அவன் ஆக ஓவர். இப்ப நல்லது செய்யறவனை வந்து உயர்த்தி விடலாம், ஆனா ஒரு நாளும் தாழ்த்தி விடக்கூடாது. உயர்த்தி விட்டாதான் அவனையும் ஹாப்பியா இருக்கும், உதவி செய்யறதுக்கு ஊக்கமா இருக்கும்.
இவ்வளவு பிரச்சனையிலுமே இவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
நான் சந்தோஷமா இல்லடா, சந்தோஷமா காட்டிக்கோ. அதான் உண்மை.
மரம் ஏற ஏணியை தந்தால் மலையில் ஏறி கொடி.
என்ன நடந்த உங்களுக்கு இந்த கையில?
நான் பிறகு கட்டை இருக்கக்குள்ள அது ஒரு டப்பா மாதிரி ஒன்று கிடக்கும். அது ஒரு ரோஸ் கலர் டப்பா, நடு பட்டன் உண்டு. எனக்கு என்னன்னு தெரியாது. ஆனா அது புரிஞ்சு அதை பார்க்க எடுத்துட்டேன். பார்த்த மாதிரிதான் இருந்து இது அமர்த்தி பார்த்தேன். சுரி ரெண்டு இருக்கு.
அப்படி நீங்க ரெண்டு கையால முடைக்கக்குள்ள இந்த ரெண்டு இதுவும் பாதிக்கப்பட்டது. சாப்பிடுவீங்களா நீங்க?
நான் கிளம்பி சாப்பிடுவேன், ப்ரஷ் முடிச்சு பக்கத்துல திட்டுவேன், அள்ளி முழுகுவேன், எழுதுவேன், சைக்கிள் ஓடுவேன்.
எங்கள் மூலமாக உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு எதிர்பார்க்குறீங்க?
பொருட்கள் எனக்கு வாடகை கொடுத்து நான் எந்த தேவையை புத்தி செய்யற மாதிரி அந்த உதவி எனக்கு செய்தாங்க.
நீங்க கேட்ட உதவியை வந்து மேக்சிமம் நாங்க செஞ்ச ட்ரை பண்றோம் அக்கா.
பயங்களும் தயக்கமும் விடுமுறை எடுத்திடுமே. வேரோடு வேர்வை ஊற்றி.
சந்தோஷமா இருக்குதா?
நன்றி எப்படி சொல்றேன்னு எனக்கு தெரியாம இருக்குது. தேடி வந்து எனக்கு உதவி செஞ்சவங்களுக்கு நன்றி சொல்றேன். உடம்புல இருந்து இந்த உசுறு போனா தான் அந்த நன்றி மறப்பனை அழிஞ்சு மற்றபடிக்கு நான் மறக்க மாட்டேன்.